கடந்த டிசம்பர் மாதம் பெருமழை பெய்த போது நம்முடைய தூத்துக்குடி மாநகரம் சுற்றுவட்டார பகுதியெல்லாம் அந்த மழை வெள்ளத்தால் பெருமளவு பாதிக்கப்பட்டார்கள். அநேகருடைய வீடுகளில் 2 அடி தண்ணி இருந்தது. அதனால் அவங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டது. அதுக்கு முன்னேற்பாடாக இப்பொழுது எல்லாருமே நாங்கள் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, அரசு அதிகாரிகள், ஆட்சித்தலைவர் எல்லாருமே நடவடிக்கை எடுத்துகிட்டு வர்றோம். நான் அன்னைக்கு வந்து கடந்த வாரம் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் அங்கே உமரிக்கோட்டை அந்த ஓடையிலிருந்து அதை தூர்வாரி அந்த முறையாக தண்ணி வந்து கோரம்பள்ளம் குளத்துக்கு வந்து மறுபடியும் வடிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, தொடங்கி வச்சுருக்காங்க. அது CSR fund மூலம். அதே போல் நமக்கு இந்த கோரம்பள்ளம் குளத்துலேருந்து வர்ற வடிகாலில் வந்து ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்துக்கு ஒரு டெண்டர் ஒன்று ரெடியாக இருக்குது. அதை எப்படியாவது விரைந்து செய்யுங்கன்னு சொல்லிட்டு அந்த இதுக்கு இந்த இடத்துல உள்ளதை அகலப்படுத்துறதுக்கு அதையும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இப்பொழுது அவங்க அந்த அதில் உள்ள முள்ளெல்லாம் அகற்றி அகலப்படுத்தும் பணி, அதாவது வீரநாயக்கன்தட்டு கிராமத்துக்கு போகிற ரோடை ஒட்டி உள்ளது, அந்த பணி தொடங்கியிருக்கிறாங்க. இது வந்து இதிலேருந்து கடலோட கோரம்பள்ளம் குளத்தில் உள்ள உபரி வாய்க்கால் உபரி நீரெல்லாம் சேர்ற இடம். கடந்த முறை இதுலேயும் நமக்கு 3 இடத்துல வந்து உடைப்பு ஏற்பட்டு முத்தையாபுரம், சூசை நகர், NTPL அந்த இடம்லாம் தண்ணி போச்சு, பெரிய அளவு போய் கடலில் போய் சேர்ந்தது. அதனால் அதை முறைப்படுத்த வேண்டும் என்பதற்காக இன்றைக்கி வந்து இந்த கரை வந்து பலப்படுத்தும் பணி தொடங்கி இருக்குது. 3 இடத்துல பெரிய உடைப்பு, ஒரு இடம் ஏற்கனவே அடைச்சாச்சு, இன்னும் 2 இடம் அடைக்க போகிறாங்க. அதோட ஒட்டு மொத்தமாக அதில் உள்ள அந்த ஓரமாக உள்ள முட்களையும் எடுத்துட்டு நடுவில் உள்ள மேடுகளையும் எடுத்துட்டு கரையை பலப்படுத்திடுவோன்ற பணியை வந்து இன்றைக்கி நம்ம திமுக சார்பிலும் எல்லாரும் இணைந்து இந்த இன்னைக்கு பணியை வந்து தொடங்கியிருக்கிறோம். அதனால் உபரி நீர், கோரம்பள்ளம் குளத்தோட உபரி நீர் எல்லாமே வடியக்கூடிய கடலோடு சேரக்கூடிய அந்த கால்வாயும் இன்றைக்கி வந்து நம்ம தூர் வாடுறோம், அதை கரையை பலப்படுத்தும்.